எனக்கு ஹாப்பியாக இருந்தீங்க? உங்களுக்கு எல்லாம் பிடிச்சதா இந்த கையை?
இருக்கக்கூடாதுன்னு சொன்னா
சரி, கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ரொம்ப பிடிச்சது. உன் கை போட்டு அதெல்லாம் பார்க்க முடியலன்ற வருத்தம் மட்டும்தான் இருக்கு.
நிஜமா
ஆ, இது எப்போ போட்ட, எப்படி போட்ட, எப்படி எடுத்துட்டு வந்த?
தான் இருக்க போறேன்னா அப்போ பர்த்டே இங்கே தான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ கிஃப்ட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ட்ரெஸ் ஆல்ரெடி நான் வாங்கினது தான். நீங்கள் ஒரு மாதம் கோச்சிட்டு வரமா இருப்பீங்க அப்படின்னு நான் யோசிக்கல. வந்துடுவீங்கன்றதான் நான் பிளான் போட்டேன். ஆனால் நீங்கள் வரல. அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆகாஷ் வந்து போனதுக்கு அப்புறமா தான் சரி இங்கே தான் பிளான் முடிவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் தேடி எடுத்து ஒரு பேக்ல பேக் பண்ணி என் ரூம்ல வச்சேன். அண்ணி வந்து பார்த்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நான் சொல்லிட்டேன். ஸோ அவங்க அந்த பேக்கை எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோதான்.
சரி, இங்கே எதுவும் எப்படி பண்ண?
டிசைன்லாம் நான் அங்கேயே பண்ணிட்டேன். அதை விட இங்கே வந்த வந்த அன்னைக்கு நீங்கள் மதியம் சாப்பிட போனீங்கல்ல, நான் தான் அன்னைக்கு ஃபாஸ்டிங்ல நான் வரலல்ல. அப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட் போன கேப்பில் ஓடி போய் மேனேஜரை பார்த்து பேசிட்டு வந்துட்டேன்.
அப்பவும் இங்க இல்லை, நான் எஸ்எஸ்கே போயிட்டேன்.
லைட்டா. அதுக்கப்புறம் அண்ணியை காமிச்சு கொடுத்துட்டேன். அவர் ரெண்டு நாளுக்கு மெசேஜ் பண்ணுவார். அதோட விளக்கத்தை போய் அண்ணி சொல்லுவாங்க. எல்லாமே அவங்க பேசிப்பாங்க. ஆனால் அவர் காட்டின டிசைன் எனக்கு பிடிக்கல. எனக்கு நான் வச்சிருந்த டிசைன் தான் பிடிச்சது. சரி அப்போ நீங்களே அதை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு ஷாப்பிங் போறேன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, இதை பிரிண்ட் எடுக்கவும் ஆசிரமத்துல போய் நேரா பேசவும் தான் போனாங்க.
ஓ, அப்போ அந்த ஆ ஓலாம் இதான்.
ஆமா, இதுதான் நான் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க ரெடி வச்சு சொன்னதுக்கப்புறம் நேர்ல போயிட்டு கிராஸ் செக் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அவ்வளோதான். அப்புறம் டாக்டர் கால் போனது வந்து டாக்டர் கால் இல்லை, மேனேஜர் பேசணும்னு சொன்னாரு. அதுக்காக போயிட்டு அந்த கேக்கு ஓகே பண்ணிட்டு ஃபைனல் பண்ணிட்டு அதை எத்தனை மணிக்கு ரூம் வாசல்ல வைக்கணும்னு சொல்லிட்டு வரத்துக்கு தான் போனேன்.
அது ஃபேன் இல்லாம இருக்கு போல. நீ ஓடி போய் ஓடி வந்திருப்ப, அதனால தான் உனக்கு மூச்சு வாங்கியிருக்கு, வெத்து போச்சு. என்ன பண்ணி ஏமாத்தின அதானே?
அது ஆமா, ஏன் விட மாட்டீங்களே, நான் என்ன பண்ணட்டும்? சரி ஒரு ஆஃப் அன் கொடுங்கன்னா நீங்க கொடுக்குறீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அப்போ உங்ககிட்ட இப்படிதான் பண்ண வேண்டியிருக்கும். சாரி கோச்சிக்கல.
இல்லடி தங்கம், சாரி. உன்னால தான் ஓடி போயிட்டு ஓடி வந்தேன். உனக்கு எவ்வளோ மூச்சு வாங்குச்சு. சாரி பப்பு.
சாரிலாம் வேண்டாம், நீங்க கோமா இல்லை, எனக்கு அதுவே போதும்.
அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போனது கேட்குவாங்க.
இயற்கை கேட்க எடுத்துட்டு வரேன்.
அப்போ பக்கத்துல இருந்த ட்ரெஸ் மாத்திரம் ட்ரெஸ் மாத்திரம் சொன்னப்போ பக்கத்துல இருந்த ட்ரெஸ் மாத்தல.
பக்கத்துல தான் மாத்துவேன். ஆனா நான் ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆயிட்டு ஓடிடுவேன்.
எனக்கு ஒன் ஹவர் அப்படி ஓடினதுனால தான் அந்த டெக்கரேஷன் நடந்தது.
இங்க இல்லை அந்த ஒன்.
நான் இங்கே இல்லை, அங்கே இருந்தேன். அந்த ஒன் ஹவர் அந்த கேக் அந்த கிஃப்ட் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லாம் ஃபைனல் செக் பண்ணிட்டு கிராஸ் செக் பண்ணிட்டு நான் போனதுக்கு அப்புறமா தான் அந்த ரூம்ல எல்லாத்தையும் கட்டினாங்க. வெளியெல்லாம் அவங்க பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மாற்றி விட்டுட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படி என்னை ஏமாத்திட்டு இங்க இருக்காம மெயின்டைன் பண்ண.
எப்படி நான் போய் எல்லாத்தையும் பண்றது? நீங்க தான் விட்டவே மாட்டீங்க.
ஆனா என் கூடவே வந்து எனக்கு நல்லா பண்ணிருக்க. என்னை விட்டுருந்தா அத்தோட எஸ்கேப் ஆயிருப்பேன். இப்படி பிடிச்சி வச்சதும் ஓகே.
ஏங்க உங்களுக்கு வாங்கின ட்ரெஸ்ல எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? ரெட்டா ஆஷா?
எனக்கு என்னோட ரெண்டுமே பிடிச்சது. டின்னர் ஏன்டா இவ்வளோ கிராண்டான கேட்குறேன்? அப்போ கூட நான் சொல்லவே இல்லை. இழுத்துட்டு வந்து ஒவ்வொரு வாரம் பார்க்கும்போது அந்த ஹோர்டிங்ஸ்ல பார்க்கும்போது என் கண்ணு ஒன்று தான் தெரிச்சு. ஆனால் காணவே காணும். உன் கூட நடக்காம போயிட்டேன்னு வேற ஃபீலிங்காக போச்சு.
ஓ
ஆனா இந்த ரெட்டு இந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அந்த ஆஷும் நல்லா இருந்துச்சுல.
புரியல.
உனக்கு ரெட்டு நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ஆஷ் தான் மார்க்கமா இருந்துச்சு இல்லை?
வந்துருவேன்.
என் வீக்னஸ் தெரிஞ்சுதான் வீட்டுக்கு கட்டணும். ப்ளீஸ் சொல்ல.
சீரியஸாக உங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணுன்ற தாட் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு. எனக்கு ஃப்ளீட் வைக்கவே வரல. கை வேர்த்து வேர்த்து நடுங்கிடுச்சு. அவளுங்க தான் கட்டி விட்டாங்க. நான் கட்டக்கூட இல்லை. நிச்சயமாக நான் சொல்றேன். நான் தலை வாடுறது அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க தான் ஃப்ளீட் வச்சு சுத்தினாலுங்க. அது அவங்க இறுக்கி இறுக்கி பார்த்தாங்க, வரலன்னு சொல்லிட்டு தான் அந்த ஒட்டியானமும் செட் ஆகலன்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணாலுங்க. நிஜமா நான் எப்படி கட்டணும்னு கூட முறையில பார்க்கல. அவங்க கட்டி விட்டாலுமே நான் ஓடி வந்துட்டேன். உண்மையே நீங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் நோட்டே பண்ணேன். இது வரைக்கும் எனக்கு அந்த டெக்கரேஷன் அது அந்த டென்ஷன் தான். அதுக்கப்புறம் நீங்க வந்த உடனே உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்ற டென்ஷன். இதில் நிஜமாவே நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லைங்க.
ஓ அப்படி. ஆனா என்னை டெம்ட் ஆக்கிட்டு கிட்டே வர மாட்டேன்.
தூக்கி வச்சு நின்னுட்டு கிட்ட வரலையா?
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குல்ல?
மாலை நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
கேர்ளியும் பார்த்தா நல்லா இருக்கும். எங்கத்த பார்க்கறா அவ? ஏன் தான் இந்த பேய் படத்தை பார்க்க மாட்டாள்?
பார்த்துட்டாலும் அப்படியே அவன் பார்க்க விட்டுரும்.
அது என்னவோ சரிதான்டா, சரிதான்.
புருஷன் இருக்கானே, அவன் பக்கத்துல உட்காரும். அதெல்லாம் கிடையாது.
டேய் என்னடா வர வர நீ ரொம்ப அதிர்ச்சி கொடுக்குற. இதெல்லாம் நீ எதிர்பார்க்க மாட்டியேடா.
ஆனா இப்ப ஆசையா இருக்கே.
வேண்டாம்டா, ஓடிடு, உசுப்பேத்தாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்னடி உன் ஆளுக்கு பேசுனியா? ஆ அதெல்லாம் பேசினேன் பேசினேன்.
அம்மி சொல்லிட்டேன், டயர்டாயிடுச்சு.
சரிங்க, அப்படி தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டயர்ட் ஆயிடுச்சுன்னா தூங்கு, இதுல என்ன இருக்கு?
எனக்கு எனர்ஜி வேணும்.
போதும் எனர்ஜி, அவள்தான் கிடையாது தான்.
தண்டி இன்னைக்குமா சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
அதுக்காக நீங்க ரொம்ப பண்றீங்க. டயர்டா இருக்கு, தூங்கலாம் ப்ளீஸ், வாங்க தூங்கலாம்.
முடியாது.
வேண்டாமா, நோ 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 தான்.
கடைசியாக கேட்குறேன், தருவியா தரமாட்டியா?
மாட்டேன் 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 மாட்டேன்.
அதுக்கப்புறம் நான் பொறுப்பு இல்லடி.
எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்ன பண்ண போற?
இதுக்கப்புறம் என் பொறுப்பு இல்லை.
ஏன் எல்லாரும் என்னை இப்படி பாக்குறீங்க?
கேர்லி, பேய் படம் பார்க்க கூட நாங்க இப்படி கத்தல. நீ ஏன் இப்படி கத்தி கத்தி பயம் கொடுக்குற? எனக்கு புரியல. ஒரு முக்கியமான கட்டத்துல நீ கத்தி எங்களையும் பயம்புத்துறிய, இதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் நாத்து, ஏன் ஏன் இப்படி சோதிக்கிற?
பாரு பாய், உனக்கு கத்தணும் தோச்சா வெளியே போய் கத்து. பேய் படம் பார்க்கும்போது நீ ஏன் போய் பேய் மாதிரி கத்தி எங்களை பயன்படுத்துற?
என் தப்பு இல்லை. அது நிஜமாவே என் தப்பு இல்லை. நான் என்ன பண்றதுன்னு சொல்லவும் முடியலையே.
நீ கத்துறதுக்கான காரணம் எனக்கு புரிஞ்சிருச்சு. கொசு அது வேலைய ஆரம்பிச்சிருச்சு அதானே?
ஆமா, நீ கொசு தொல்லை தாழல. என்னை எப்படியாவது இதுல இருந்து காப்பாத்தி விடுங்களேன்.
கொசுவா? இந்த ரூம்ல கொசு இருக்க மாதிரியே தெரியலையே. கொசுக்கு என்ன பண்றது? வேணா ஒரு கட்டை தரவா? அந்த பேட் கூட இல்லையே. வேணா ரிசப்ஷன் ஒரு பேட் கேட்டு வாங்கவா? கொசு அடிச்சிடு.
ஏன் அவனுக்கு குடும்பத்துல
உன் கொசுவா? உங்க அண்ணனை விட்டு பேட்டை வச்சிருக்க. அப்போ உனக்கு இதுதான். கொசு என்ன பண்ணணுமோ அதுதான் பண்ணும், பண்ணிக்கிட்டே இருக்கும்.
வேண்டாமே, சோதிக்காத.
இவன் வேற தேவையில்லாம கொசு வெறுப்பேத்திட்டு இருக்கான்.
கொசு ஏன்டி வெறுப்பாக போகுது எனக்கு புரியல.
இந்த கொசு வெறுப்பானா உன் தங்கச்சி தான் பாவம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீ கொசுக்கு விளக்கம் கொடுக்குறேன்ட்டு கொசு உசு பேத்தி விட்டு உன் தங்கச்சிக்கு அடி வாங்கி கொடுக்காரு, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
இப்போ புரிஞ்சிடுச்சு அது எந்த கொசுன்னு. சாரிம்மா, இதுக்கு எங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
உங்க பக்கத்துல ஒரு சீட்டு கொடுத்தீங்கன்னா தயவு செஞ்சு எஸ்கேப் ஆகி வந்துடுவேன். காப்பாத்தி விட்டா நல்லா இருக்கும். ஆமா, வலிக்குது, முடியல. ஏன் இப்படி பண்ற?
நீ கேட்டதை தரல, பக்கத்துல விட்டு ஓடவே குறியா இருக்க. அப்போ இப்படிதான் பண்ணுவேன்.
சாரி கேர்ள்ஸ், நம்ம இதுக்கப்புறம் படம் பார்க்கலாம். அந்த கொசு இப்படிதான் பண்ணும், அதனால அந்த பொண்ணு கத்திட்டு தான் இருக்கும். அதை நம்ம இந்த காதுல வாங்கிக்க வேணாம். அவங்க எப்படின்னா போட்டோம், அதுங்களாச்சும் அந்த கொசு வச்சு நம்ம படத்தையே பார்ப்போம்.
ரொம்ப தப்பு, எனக்கு கோத்து விட்டு போறது ரொம்ப ரொம்ப அநியாயம்.
சாரிம்மா, கொசு உங்களுக்கு நீங்களே சமாளிச்சுக்கோங்க. எங்களால் அந்த கொசுவை கண்ட்ரோல் பண்ண முடியாது, முடிஞ்சா நீங்களே பண்ணிக்கோங்க. நம்ம படத்தையே பார்ப்போம்.
ஓகே, நம்ம அதே கண்டினியூ பண்ணுவோம்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம். என்னை அந்த கொசுக்கிட்ட கோத்து விட்டீங்கல்ல. அம்மா முடியலம்மா, வலிக்குதும்மா, கடிக்காதம்மா, ஒரே இடமா கடிக்கிற பட்டு வலிக்குது பட்டு.
சாரி நாத்து, சாரி, எங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
தரேன்னு சொல்லி நான் விட்டேன்.
சரி சரி, தரேன் தரேன்.
இப்படி பண்ணாதான் ஒத்துக்கிறேன்ல.
எனக்கு உங்க சேட்டை கலப்புது, ஏங்க இப்படி பண்றீங்க?
அதெல்லாம் இல்லை, கேட்டால் தரணும், தரல இப்படி தான் பண்ணுவேன்.
பர்மிஷன் கொடுத்தாலும் கொடுத்தேன், ஆனா நீங்க ரொம்ப ரொம்ப டூ மச்சா பண்றீங்க.
பரவாயில்ல, நீ என்ன வேணா சொல்லிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. வேணும்னா வேணும் டாட்.
இருந்தாலும் சொல்றேன், உன் ஃப்ரெண்டு ரொம்ப டூ மச். பாவம் என் நாத்து ரொம்ப கஷ்டப்படுறேன்.
இது இத்தனை வருஷம் வந்து துக்கத்துக்கு எனக்கு சந்தோஷமா இருக்காங்க. அதனால அவன் குறும்புத்தனமும் அதிகமாயிடுச்சு. பத்தாததுக்கு அவன் கிட்ட இருந்து வேற ஒரு பொருள் வாங்கிட்டால அவனுக்கு அதுவுமே இன்னும் சந்தோஷம் வேற.
புரியலடா, என்ன பொருள்?
ஆமா, அவன் எது வாங்கி தரனாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாள். ஆனா எனக்கு அவளா வாய் திறந்து வேற கேட்டால, அதனால ஐயா இன்னும் குஷியா தான் இருக்காரு.
அந்த பொம்மை வாங்கி தந்ததுக்காக அவன் அவ்வளவு சந்தோஷமா இருக்கான்.
நான் திட்டி கண்ட்ரோல் பண்ணதுனால அவன் அவளை கம்மியா வாங்கியிருக்கான். இல்லைன்னா அவன் அந்த மொத்த கடையை வாங்கி எடுத்துட்டு வந்து அவட்ட கொடுத்துருப்பான்.
என்னடா சொல்ற?
அவன் பொம்மைக்கு ஆசைப்பட்டான்னு மொத்தமுமே தூக்க ஆரம்பிச்சிட்டானே. நான் தான் திட்டி நிறுத்தினேன், அதனால தான் அது அவளுக்கு கம்மியாச்சு.
ஏன்டா அப்படி எனக்கு புரியல.
அவன் ஆரம்பத்துல பேசலைனாலும் அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிட்டே தானே இருப்பான். அவன் கூட கூட்டு போய் கூட எது பிடிக்கும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரிலாம் கேட்டு வாங்குவான்ல. அதெல்லாம் அவன் அனுப்புனான்ல, பேகு, பொருள், சின்ன சின்னது, கம்மல், அங்கே கிடைக்காத மாதிரி இங்கே வாங்கி அனுப்பிச்சான்ல. ஆனால் அது எதுவுமே தான் அவளுக்கு கிடைக்கலல்ல.
ஆமா, அவன் வாங்கி கொடுத்த எந்த பொருளுமே தான் அவளுக்கு கிடைக்கலையே. பெரிய பொருளை தவிர்த்து நீங்க சாக்லேட்டுமே அவளுக்கு கிடைக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறமா தானே அது எப்படி மாறுச்சு உங்க வீட்டுக்கா?
அவெல்லாம் கோவப்படுவான், வாங்கி அனுப்புறேன் ஆனால் ஒன்றுமே சொல்ல மாட்டாள் உங்ககிட்ட, நல்லா இருக்கு நல்லா கூட சொல்ல முடியாதா அப்படின்னு. ஆனால் எனக்கு தெரியாது அவளுக்கு இப்படி ஒரு விஷயமே வந்ததுன்னு தெரியாதுன்றது. அதுக்கப்புறம் அப்புறம் அவன் வாங்குறதே குறைச்சிட்டான், அனுப்புறதுமே குறைச்சிட்டான். அவள் பத்தாவதுக்கு எல்லாம் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சது. அவன் தான் டிப்ரெஷனோட இதில் வேற போக ஆரம்பிச்சிட்டான். அதனால பெருசாக அவன் ஷாப்பிங் அதெல்லாம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் எது வாங்கி அனுப்புறதா நான் தானே வீட்டுக்கு அனுப்பினேன், நான் தானே கடைக்கு போவேன். யூஸ்வலாக வாங்கி அனுப்புறதுன்னு வச்சு பெரிய கிஃப்ட்டுன்னு இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்து பார்த்து வாங்கினதுன்னா அவளுக்கு மொபைல், லேப்டாப் தான். அதை தாண்டி எதுவுமே நாங்களும் அவளுக்கு அதுக்கப்புறம் அனுப்புறது இல்லை, அவள் பெருசாக கேட்குறதும் இல்லை. அவள் அதுக்கு முதல்ல எதுவுமே கேட்கல. அதுக்கப்புறமா தான் அவனுக்கு தெரிய வந்துச்சு இதெல்லாம் அவள் கிடைக்கலன்ட்டு. அதனால அவனுக்கு இன்னும் ஏக்கம் அதிகமாகிடுச்சு, அவளுக்கு எதுவுமே செய்யாம விட்டோமே, அவளுக்காக வந்துட்டு அவளுக்கு எதுவுமே செய்ய எதுவுமே செய்ய எட்டு வருஷம் அப்படின்றது அவனுக்கு ஊறி போச்சு. அவள் வந்தும் வாங்கலை, உனக்கே தெரியும். என் காசு உன் காசு யூஸ் பண்ணாலே தவிர அவன் காசு யூஸ் பண்ணவே இல்லை. எனக்கும் அது இப்போ வரைக்கும் புரியல ஏன்ட்டு. நீ சொல்கிற சொல்கிற சொன்ன நீயும் சொல்லலை. அதனால எனக்கு என்ன சொல்கிறது, அவனுக்கு அது ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருந்துச்சு. இன்னும் அவன் முழுசா ஏற்றுக்கியோ ஏற்றுக்கியோன்ற வலி அவனுக்குள்ள அதுவுமே இருந்துச்சு.
ஓ, புருஷன் தான் அங்கீகரிக்கலன்றத இன்னும் இதுவும் சேர்த்து அவனை உணர்த்தி இருக்கு போல.
நீ நேற்று சொன்னல, அப்போ எனக்கு தோணுச்சு, ஓ இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் அவனுக்கு இன்னும் அவனுக்கு அவ புருஷனா ஏற்றுக்கலன்றது தோணுது போல. ஏன்னா அவனுக்கு அவன் பேசும்போது தான் புரிஞ்சுது.
என்ன சொன்னா?
இல்லை, டாய்ஸ் கடையில் அவ கேட்கும்போது அவன் மறுத்துட்டான். ஃபர்ஸ்ட் நிஜமாவே நாங்கள் பொம்மைன்னு தான் போய் போய் பொம்மை கேட்கலையான்னு தான் இது பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவன் நிஜமாவே அது அவள் ஆசைப்படுறா தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வாங்கி கொடுக்கணும்னு தான் முடிவு பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் வாட்டி கூப்பிடும்போது அவள் வரமாட்டேன்னு சொல்லிட்டாள். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு அவள் வரமாட்டான்ட்டு. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் சர்ப்ரைஸாகவே வாங்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா தான் சர்ப்ரைஸாகவும் வாங்கினோம். வாங்கி கொடுத்துட்டோம். அவன் வாங்கி வச்சுட்டோம். வாங்கும்போது தான் சொன்னான், இந்த மாதிரி பொருள் வாங்காததுனால அவள் புருஷனா ஏற்றுக்கலன்றது அவனுக்குள்ள ஒரு தாட்டாகவே இருந்திருக்கு. ஏன்டா அப்படி யோசிக்கிறேன்னு கேட்டேன். ஆமாண்டா, அவள் எது வந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்கிறா. அப்போ இப்போ நான் புருஷன் இல்லைன்றது அவன் மனசுக்குள்ளே இருக்குல்ல அப்படின்னு அவன் சொன்னான்.
ஓஹோ, அதனாலதான் இன்னும் அவன் மேல அந்த ஒரு கோத்த ஒரு வெறிய ஏதோ ஒன்று காட்டிட்டு இருக்கிறதுக்கான காரணமும்
இருக்கலாம். இன்னைக்கு அவள் அவளே வாய் திறந்து எனக்கு டாய்ஸ் வேணும்னு அவன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்டான். அதுக்கப்புறம் தான் சாரை கையிலேயே பிடிக்க முடியல. அப்போ நான் அவ புருஷன் தான் இல்லை, அவள் புருஷனாக தான் நினைக்கிறா அப்படின்னு அவன் அந்த இடத்துல பார்க்கணுமே. அவளை விட அவன் தான் அந்த டாய்ஸ் எடுக்கும்போது குழந்தையா தெரிஞ்சான் அவனுக்கு.
பரவாயில்ல, ஓகே, இப்போ கொஞ்சம் மாறுவான்ல, அது போதும்.
அவனுக்குள்ள இருந்த இன்னொரு விஷயமும் விலகுன மாதிரி தோணுச்சு.
எனக்கு தெரிஞ்சு இதை யோசிச்சுதான் அவ டாய்ஸ் கேட்டிருப்பான்னு எனக்கு தோணுது.
எப்படி சொல்கிறேன் புரியல.
அந்த வாட்சை கிஃப்ட் பண்ணான்னா நார்மலாக இருந்தால் வாங்கியிருக்க மாட்டான்னு தான் தோணுது. இப்போ பொம்மை வாங்கிட்டதுனால அவன் அந்த வாட்சை அக்செப்ட் பண்ணியிருந்திருப்பான். அதனால வாங்குறத வாங்குறோம், சரி டாய்ஸாக வாங்குவோன்னு வச்சு தான் வாங்கியிருப்பாங்க.
தெரியலையே, நீ கேட்டு சொல்லு அப்புறமா.
கேட்டு சொல்கிறேன். படத்தோட சீன் போது பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி போதும், தூங்குங்க.
ஏன்டி எந்த ஓட்டத்தில் குறியா இருக்க?
நாளைக்கு அவுட்டிங் போக வேணாவா?
அவுட்டிங் போகணுமா?
என்னது? தயவு செஞ்சு ப்ளீஸ் ரூம்குள்ளே பூட்டி வைக்கிறது மட்டும் வேண்டாம் ப்ளீஸ். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்களேன்.
ரூம்ல இருக்கேன்டி. ஏன்டி வெளியே போகணும்னு நினைக்கிறேன்? உன் கூட இப்படியே இப்படியே இருக்க ஆசைப்படுறேன். நீ அதை புரிஞ்சுக்கவே மாட்டேற.
நீங்கள் ஏன் இப்படியே இருக்கதான் என் கூட இருக்கிற மாதிரி யோசிக்கிறீங்க? எனக்கு புரியல. சரி, எப்போ வீட்டுக்கு போகிறோம்?
ஏன்டி வீடு வீடு ஞாபகப்படுத்துற? ஏன்டி இப்படி இருக்க? இந்த பத்து நாள் லீவ் இருக்குல்ல?
அதான் அஞ்சு நாள் முடிஞ்சிடுச்சுல்ல? அஞ்சு நாள் தானே கேட்டு வந்தோம். அப்புறம்
பரவாயில்ல, பத்து நாளும் இங்கேயே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஒன்றும் வேண்டாம், போகலாம்.
என்ன சோதிக்காதம்மே.
அப்படி இல்லைம்மா, இந்த அஞ்சு நாள் லீவ் நான் ஆஃபீஸ் போய் டேலி பண்ணிட்டேன்னா திருவிழாக்கு லீவ் நிறைய கிடைக்கும்ல, அதை யோசிப்பா ப்ளீஸ். இல்லைன்னா திருவிழாக்கு நீங்கள்லாம் போகிற மாதிரி இருக்கும், நான் லேட்டாக வர மாதிரி இருக்கும். பரவாயில்லையா?
திருவிழாவா?
என்ன மறந்துட்டீங்களா? அடுத்த மாதம் திருவிழா வருதுல்ல, ஞாபகம் இருக்குல்ல?
ஆமால, அஞ்சு நாள் அங்கேயே இருப்போம்ல.
தெரியல. ஃபிஃப்டீன் டேஸ் லீவ் வேணா இந்த ஃபைவ் டேஸை டேலி பண்ணிக்கிறேனே ப்ளீஸ்.
அப்போ நாளைக்கு போகணுன்றியா?
சரி, நாளைக்கு இங்கே இருக்கலாம், நாளான்னைக்கு போகலாம். ஓகேவா?
ஏன்டி போட்டு எதுவுமே மூட் அவுட் பண்ற? ஏன்டி?
அப்போ இல்லைன்னா டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுவேன், பரவாயில்லையா? அப்புறம் நைட்டு உங்கள் கூட இல்லைன்னு நாங்கள் திட்டக்கூடாது, அதுக்கு ஓகேவா?
இந்த பகல்ல ஃபுல்லாக நான் தனியாக இருக்கணும். இல்லைம்மா, என்னால முடியாது, வெறுப்பேத்தாது என்ன. ஆஃபீஸ் போயிட்ட கூட எனக்கு தெரியாது. வேண்டாமே, வேண்டாம் வேண்டாம், நம்ம வேற ஏதாவது பண்ணிக்கலாம். லீவ் தானே, நான் ஏதாவது பண்ணுறேன். Please please please.
ஏ கேர்லி, சொல்ல மறந்துட்டேன். ஹையர் ஸ்டடீஸ்க்கான அப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு தெரியும்ல? ஆன்லைன்ல போட்டாங்க, நம்ம அப்ளை பண்ணணும்.
தெரியும் தெரியும், நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு, நானும் பார்த்துட்டேன்.
டேய், நீ இன்னும் படிக்க போறியா?
ஆ, என்ன கேட்குறீங்க இப்படி?
நீ பொண்டாட்டி இன்னும் ஏன்டி படிக்க போற?
எனக்கு கார்டியோ சர்ஜன் ஆகணும், அவ்வளோதான். அதனால நான் இதை படிச்சுதான் ஆகணும். இதை படிச்சாதானே நான் கார்டியாலஜிஸ்ட். என்ன புதுசாக கேட்குறீங்க?
வேண்டாமா, போதுமா, நீ படிச்ச வரைக்குமே என்னால் உன்கிட்ட முடியலமா. வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
அப்போ மூணு பேரும் திருப்பி ஜாயின் பண்றீங்க ஹையர் ஸ்டடி?
ஆமாம் ஆமாம், நான் கைனோ பண்ணுறேன், அவள் பீடியாட்ரிஷன் பண்ணுறா, பாய் வந்து கார்டியோ பண்ணுது. டிபார்ட்மெண்ட் வேற பிரிஞ்சிருவோம். நானும் உன் கூட கார்டியோ பண்ணுறேன்டின்னு திட்டுறா அவ தான். ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணாதான் நல்லா இருக்கும், ஒரே ப்ரொஃபஷனில் இருந்தால் வேண்டாம். ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணால் கூட ஒரே இடத்துல எல்லாரும் இருக்கலாம் ஜாப் பண்ணும்போது அப்படின்னு சொல்லி அதான் அதனால ஆளுக்கு ஒன்றா பண்ணிட்டு இருக்கோம். அதனால கிளாஸ் டைம்ல மீட் பண்ண முடியாது, அதை டைம் மீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
நீங்களும் ஒரே கிளாஸா இருக்க மாட்டீங்களா நாத்து?
ஆமாம், அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ப்ரீகேஜிலேருந்து லாவண்யா கூட ஒன்றா இருந்துட்டேன்னா திடீர்னு இப்போ பிரிய போகிறோம். பிரகதியுமே அப்படிதான், எம்பிபிஎஸ்லேருந்து ஒன்றா இருந்துட்டோம். அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. கிளாஸ் டைம்லலாம் உங்களை மிஸ் பண்ணுவேன்ல, அது.
கட்டின புருஷனை மிஸ் பண்றதுல ஒரு ஃபீலிங் இல்லை. ஆ,
நீ வெறுப்பேத்தாதீங்க.
நீ சீரியஸாக படிக்க போற?
இன்னைக்கு நீங்கள் மூட் அவுட் ஆக வேண்டாம், இதை பற்றி பேச வேண்டாம். கைஸ், இந்த டாபிக் நம்ம நாளைக்கு பேசலாம், இன்னைக்கு வேண்டாம்.
ஓகே பாய்.
புரிஞ்சிடுச்சு. இதை பத்தி நாளைக்கே டிஸ்கஸ் பண்ணிப்போம்.
சொல்லுடி.
இன்னைக்கு பர்த்டே பாய் மூட்லயே இருங்க. டைவர்ட் ஆக வேண்டாம், டிஸ்டர்ப் ஆக வேண்டாம். புரியுதா?
அப்படி பண்ணிட்ட.
ஓகே.
உனக்கு என்ன என்ன இருக்கா?
அந்த வரைக்கும் போதும், தூங்கலாம் வாங்க ப்ளீஸ். ஃபுல்லாக எவ்வளோ வேலை செஞ்சு உங்களுக்கே மனசாட்சி வேணும்ல. டயர்டாக இருக்குமா, கொஞ்சம் தூங்குறேனே.
நாளைக்கு அப்போ அவுட்டிங் வேறு போகணும். அப்போ நான் எப்போ தான் பேசுவது?
என்ன காலையில் இதை பற்றி பேசுவோம், அவுட்டிங் சாயந்தரமாக போகலாம். போதுமா? அந்த கோயிலை சாயந்தரமாக பார்க்கணும் போல தான் இருக்கு. அதனால சாயந்தரமாக போகலாம், சரியா?
நாளைக்கு இதை பற்றி பேசலாம் அப்போ, சரியா?
ஓகே, தூங்கலாமா?
சரி சரி, ஒன்று கொடுத்துட்டு
விட்டீங்கன்னா நல்லா பல்லார் பல்லார்னு கொடுப்பேன்.
டேய், இது ரெண்டு அடிக்கடி அந்த பிரச்சனை நிரூபி.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம்.